கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உயிர்த்தெழுதல் உண்டு என்பதும் உயிர்த்தெழுதல் இல்லை என்பதும் இஸ்ராயல் மக்களின் இரண்டு பெரும் பிரசித்தி பெற்ற அறிவாளிகளின் கூட்டத்தில் நடைபெறுகின்ற தர்க்கம். பரிசேயர்கள் உயிர்ப்பு உண்டு என்று சொல்லுவார்கள், சதுசேயர்கள் உயிர்ப்பு இல்லை என்று சொல்லுவார்கள். எனவே இந்த சதுசேயர் கட்சியினர் அவ்வப்போது பல்வேறு கேள்விகளும் தாங்களாகவே யூகித்து கொண்ட பல்வேறு கதைகளையும் கொண்டு வந்து நிறுத்தி பரிசேயர்களுக்கு எதிராக தர்க்கம் செய்வது அவர்களுடைய பழக்கம். ஒருவருடைய நம்பிக்கையை இன்னொருவர் கெடுப்பது, ஒருவருடைய நம்பிக்கையை இன்னொருவர் தன்னுடைய தர்க்கத்தினால் இல்லை என்று நிரூபிப்பது. இப்படி இயேசுவிடமும் வந்து இந்த கேள்வியை கேட்கிறார்கள். ஏனென்றால் இயேசு உயிர்ப்பு உண்டு என்றும் தான் மூன்று நாளில் உயிர்த்தெழுந்து வந்து நிற்பேன் என்றும் சொல்லுவதை அவர்கள் ஏற்காமல், அப்படியென்றால் இந்த உலகத்தில் வாழுகின்ற மனிதர்கள் மோயிசனின் சட்டப்படி ஒன்பது பேருக்கு மனைவியாக, ஏழு பேருக்கு மனைவியாக இருந்தவள் உயிர்த்தெழுந்த பின் யாருக்கு மனைவியாக இருப்பார்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக தெளிவான ஒரு விளக்கத்தை தருகிறார். வேறு எந்த போதகரும் கொடுக்க முடியாத, கொடுத்திருக்க முடியாத ஒரு விளக்கம் அது. என்ன விளக்கம்? நீங்கள் நினைப்பது போல இறந்து போய் வேறு நிலையில் வாழுகின்ற மனிதர்கள் கடவுளோடு இருக்கின்றவர்கள் இருப்பதில்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த உலகத்தில் இருக்கின்ற சடங்குகள், சம்பிரதாயங்கள், பழக்க வழக்கங்கள், கலாச்சாரங்கள், மொழிகள், பிரிவினைகள் என்று இவைகளெல்லாம் விண்ணகத்திலும் இருக்கும் என்று நீங்கள் நினைத்து கொண்டு விண்ணகத்தை பற்றி க கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட விண்ணகம் அது அல்ல. மாறாக விண்ணகத்தில் நாம் நினைக்கின்ற இந்த உலகத்தில் ஏற்படுத்துகின்ற சமூக சடங்கு சம்பிரதாயங்கள், கலாச்சாரங்கள் எதுவும் இல்லை. மாறாக அது விண்ணகத் தூதர்களைப் போல இருப்பார்கள். விண்ணகத் தூதர்களைப் போல அன்பு நிலையில் அவர்கள் இருப்பார்கள்.
கடவுளை கடவுளோடு இருக்கின்ற ஒரு நிலை. இங்கே இயேசுவை தரிசிக்கின்ற ஒரு விஷயம் பல நேரங்களில் இந்த உலகத்திலேயே நடைபெறுகிறது, நாம் வாழுகின்ற உலகத்திலேயே நடைபெறுகிறது. அவருடைய வார்த்தையையும் அவருடைய தெய்வீக நற்கருணையையும் விசுவாசத்தோடு உண்ணுகின்ற கேட்கின்ற மனிதர்கள் இந்த உலகத்திலேயே கடவுளின் அன்பை அனுபவிக்கிறார்கள். ஒரு சில நிமிடங்கள், ஒரு சில வினாடிகள், ஒரு சில மணித்துளிகள் அனுபவிக்கின்ற அந்த கடவுளின் அனுபவமே வாழ்க்கை முழுவதும் அவர்களை அந்த அன்புக்காக ஏங்கவும் காத்திருக்கவும் வைக்கின்ற அன்பாக இருக்கிறது. அந்த அன்பு காலம் முழுக்க இடைவிடாது ஒருவருக்கு கிடைக்கும் என்றால் அதுதான் கடவுளின் அன்பு, விண்ணகத்தில் இருக்கின்ற அன்பு. மேலுமாக இந்த இறந்து போன மனிதர்கள் அவர்கள் ஏதோ முழுமையாக இந்த உலகத்திலிருந்து நீக்கிவிட்டவர்கள் என்ற அர்த்தமல்ல. மாறாக அவர்கள் வேறொரு நிலையில் வாழ்கிறார்கள். எப்படிப்பட்ட நிலையில்? ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள். அப்படி என்றால் இந்த கடவுள் வாழ்கிறார் என்றால் அவரோ அவர் பெயர் அவர் அவருடைய பிள்ளைகளாகிய ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபும் கடவுளோடு வாழ்கிறார்கள். அவர்கள் வேறு நிலையில், நாம் நினைக்கின்ற மனித நிலையில், நாம் நினைக்கின்ற சடங்குகள் சம்பிரதாயங்களோடு இல்லை. மாறாக அவர்கள் வேறு நிலையில், கடவுளோடு வாழுகின்ற நிலையில் விண்ணகத் தூதரைப் போல இருக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நவம்பர் மாதம் முடிகின்ற தருவாயில் இருக்கிற நேரங்களில் நம்முடைய சகோதர சகோதரிகள், நம்மிடமிருந்து பிரிந்தவர்கள் இந்த வானத்தூதர்களைப் போல நம்மை சுற்றி வாழ்கிறார்கள், நம்மோடு இருக்கிறார்கள். அந்த கடவுளின் அன்பை சுவைத்து கொண்டு வாழ்கிறார்கள். கடவுளின் அன்பில் உயிர்த்தெழுந்தவர்களாயிருக்கிறார்கள். நமக்காக அவர்கள் ஜெபிக்கிறார்கள், வேண்டுகிறார்கள், நம்மோடு கூட பயணம் செய்கிறார்கள். நம்முடைய ஆபத்திலிருந்து அவர்கள் நமக்கு நம்மை காப்பாற்றுகிறார்கள். எனவே